ராசி மண்டலங்கிறது ஒரு கற்பனையானது இந்த ராசி மண்டலத்தை முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி பிரிச்சாங்கன்னு தான் நம்ம பார்க்க போறோம் எப்படி இந்த பன்னெண்டு கட்டத்துக்குள்ள இந்த கிரகங்களை அடைச்சாங்கன்னு பார்க்க போகிறோம் வணக்கம் நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொள்ளும் நன்னையில் பிறந்தே இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி திருப்தி சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செலுப்பான வாழ்க்கை வாழ பரிபூர்ணத்துவமான வாழ்த்துக்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் அடிப்படையான சில விஷயங்கள் இருக்கு நவ கிரகங்கள் பன்னெண்டு ராசியில் வச்சு தான் அத்தனை விஷயத்தையும் பார்க்க முடியும் தான் இருபத்தேழு நட்சத்திரம் இந்த நவ கிரகங்கள் என்னன்னு எல்லாத்துக்குமே தெரியும் சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் குரு சுக்கரன் சனி ராகு கேது இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள் சூரியன் சந்திரன் ஒளிபுரிந்திய கிரகங்கள் மீதி இருக்கக்கூடிய கிரகங்களை பொறுத்த வரைக்கும் பஞ்சபோத கிரகங்கள்னு சொல்லுவாங்க இந்த பன்னெண்டு ராசியும் நம்ம மனசில் பதிகிறதுக்காக கற்பனையான சில விஷயத்தின் மூலிமா உங்களுக்கு சொல்லித்தரோம் அந்த விஷயத்தை நீங்கள் பதிய வச்சுட்டிங்கன்னா உங்கள் காலத்துக்கு எதுவும் மறக்காது பார்த்துட்டிங்கன்னா சூரியனை சுற்றி பாதையில் எல்லா கிரகங்களும் பயணச்சிட்ருக்கு அப்படி இருக்கும் பொழுது சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்தா புதன் இந்த புதனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகம் சுக்கரன் சுக்கரனுக்கு அருகாமையில் பூமி அதற்கு அருகாமையில் செவ்வா அதற்கு அருகாமையில் குரு கடைசிய சனி அதே மாதிரி இங்கே வரிசையாக போட்டுங்க சூரியனுக்கு அருகாமையில் புதன் சுக்ரன் பூமி செவ்வாய் குரு சனி ராசி மண்டலங்கிறது கற்பனையானது நம்மளோட முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் வானவிகள் தெரிஞ்சு ஜோதிட ஆராய்ச்சியாளராக மாறினதுக்கு பிறகு நம்மளுக்கு புரிய வைக்கிறதுக்காக சில ஆய்வுகள் செஞ்சு கற்பனையாக பல விஷயத்தையும் உருவப்படுத்தி சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படி உருவகப்படுத்தி சொல்லிட்டு போயிருக்கும் பொழுது அந்த விஷயத்தை நம்ம அப்படியே புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா காலத்துக்கு மனசில் பதிஞ்சிடும் இந்த சூரியனை தான் நம்ம அரசன்னு சொல்கிறோம் அப்போ சூரியன் இல்லை அப்படின்னா பூமிக்கு எதுவுமே கிடைக்காது சூரியனுடைய கதிர் வச்சு கிடைக்கணும்னா பூமியில் எந்த உயிரினங்களும் வாழ முடியாது அப்போ ஜோதிடத்தோட நாயகனாக இருக்கக்கூடிய சூரியன் தான் முதன்மையான ஒரு கிரகம் அப்போ சூரியன்னா அரசன் பேர் சூரியன் அரசன் அப்போ சந்திரன்ங்கிறது அரசி சூரியன்னு அரசன் சந்திரன்னு அரசி ஜோதிட சாஸ்திர சூரியனை தந்தையை குறிக்கக்கூடிய காரகிரகமா சொல்லுவோம் சந்திரனை தாயை குறிக்கக்கூடிய காரகிரகமா சொல்லுவோம் அப்ப சூரியன் ஆண் கிரகம் சந்திரன் கிரகம் அதற்கடுத்து புதனை புத்திசாலித்தனமான அறிவு மிகுந்த கணினி சார்ந்த துறையில் இருக்க அத்தனை நபர்களுக்கும் புதன் வளர்த்துருக்கும் அப்ப புதனை பொறுத்த வரைக்கும் மந்திரின்னு சொல்லுவாங்க புதன் அறிவுக்கு காரணகர்த்தா அதனால மந்திரி அது பொறுத்தரையும் காமம் களத்திற காரகன் சுகபோகவாதி நாயகன் உலகத்துல மறைஞ்ச சுகத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கரன் அந்த புறம் அந்த புறத்தோட நாயகன் செவ்வாய் பொறுத்தவரைக்கும் சேவகர்களா மட்டும் இருக்க மாட்டாங்க ஒரு விசுவாசியாக தொண்டனா இருந்து உயிரோட கொடுத்து தன்னுடைய தலைமைத்துவத்தை காப்பாற்றுவாங்க அப்போ செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சேவகர்கள் அதற்கு அடுத்தபடியே குரு குருனை இருளை நீக்குபவர் முக்காலம் உணர்ந்தவர் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய குருகளை பொறுத்த வரைக்கும் நிகழ்காலம் கடந்த காலம் எதிர்காலத்தை பருவநிலை மாற்றங்களை பார்த்து சொல்லக்கூடிய மனிதர்களாக இருந்தாங்க நம்ம முக்காலம்னு நம்ம நினச்சிக்கிறோம் போன பிறவி இப்பிறவி அடுத்த பிறவின்னு நினச்சிட்டு இருக்கோம் அது கிடையாது பருவ மாற்றங்களை தெரிஞ்சுக்கிட்டு எந்த நேரத்தில் போர் செய்யலாம் எந்த நேரத்தில் போர் செய்யக்கூடாது எந்த காரியத்தை முன்னாடி செய்யணும் எந்த காரியத்தை பின்னாடி செய்யணும் எந்த நிலையில் பயிர்களை பயிரிடணும் அப்படிப்பட்ட பல விஷயத்தை ஆய்வுகள் செய்து வானவியல் ஜோதிடம் உடல் கூறாய்வுன்னு சொல்லக்கூடிய மருத்துவம் இதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் மணி மந்தர் ஔஷதம் தான் குருன்னு சொன்னாங்க இந்த அரச குருவாக இருக்கக்கூடிய குருவுக்கு மரியாதை நிமித்தமாக குருகுல கல்வியை மட்டும் கற்றுத்தரத்துக்கு ஒரு பாடசாலையை நிறுவி கொடுத்துருப்பாங்க அரசனுடைய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இளவரசன் இளவரசி ஆக போகிறவங்களுக்கு சகல ஞான விஷயத்தையும் எதிர்கால விஷயத்தையும் கற்றுத்தரக்கூடிய நபர்கள் இந்த குருகளாக இருப்பாங்க அப்போ குரு அப்படிங்கிறவங்க அரச குருவாக இருப்பார் அரச குருவாக இருப்பார் அதற்கு அடுத்தபடியாக சனி இந்த சனியை பொறுத்த வரைக்கும் பாதுகாவலர்கள் ஒரு அரண்மனைக்கு அகலை வெட்டி அந்த அகலைக்கு பக்கத்திலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா பாதுகாவலர்கள் நிறுத்தி வச்சிருப்பாங்க பாதுகாவலர்கள் அப்போ ஒரு அரண்மனைக்கு வாயில் காப்பாளர்கள் கிங்கர்கள் பாதுகாவலர்கள் ரொம்ப முக்கியம் இதெல்லாம் ஒரு கற்பனை தான் இதை நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு அந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லா விஷயத்தையும் எளிமைப்படுத்தி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க அப்போ அரசன்னா யார் சூரியன் அரசினியாறு சந்திரன் மதி மந்திரி புத்தி அறிவு இதெல்லாம் கொடுக்கறது புதன் புறம் சுகம் காமம் தாம்பத்திய உறவு கொடுக்கறது சுக்கரன் சேவகர்கள் தொண்டர்கள் இன்னைக்கு நம்ம இராணுவம் போலீஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா அப்படிப்பட்ட நபர்கள் செவ்வாய் அரசு குரு வழிநடத்தி செல்பவர் ஒரு அரண்மனைக்குள்ளோ கண்டிப்பா கோவில் இருக்கும் அந்த கோவிலை பூஜை பண்ணக்கூடிய பூஜார்களையும் குருவாக தான் சொல்லுவாங்க சனி ஒரு அரண்மனைக்கு பாதுகாப்புங்கிறது கண்டிப்பாக முக்கியம் அப்போது அகலி வெட்டி அதில் முதலைகள்லாம் நிரப்பி தண்ணியை நிரப்பி அங்கேருந்து இந்த வர முடியாத அளவுக்கு பாதுகாவலர்கள் நிறுத்தி வச்சுருப்பாங்க அந்த பாதுகாவலர்களை தான் கிங்கர்கள் அப்படின்னு சொல்கிறோம் அதாவது கிங்கர்கள்னா பூதகணங்கள் பாதுகாவலர்கள் கடுமையான உழைப்பாளிகளாக இருக்கிறவங்க வெயில் மலைக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க இந்த கடின உழைப்பாளிகளை தான் நம்ம சனின்னு சொல்கிறோம் ஜோதிட சாஸ்திரத்தில் இதெல்லாம் மனிதர்கள் எளிமையாக புரிஞ்சுக்கணுங்கிறது அந்த காலத்தை சொல்லிட்டு போயிருக்கிறாங்க இப்போ அந்த பன்னெண்டு ராசிக்குள்ளே இந்த கிரகத்தை எப்படி அடைச்சாங்கன்னு பார்ப்போம் முதல்ல சூரியன் அரசூரியன் அப்ப சூரியன் என்ன செய்கிறோம் இங்க போட்டுக்கிறோம் அடுத்து யாரு சந்திரன் அரசி அந்த அரசனுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மதி மந்திரியா இருக்கக்கூடிய புதன் அதற்கு இந்த புதனுக்கு பக்கத்தில் யார் இருக்கிறான்னா சுக்கரன் அந்த சுக்கரனுக்கு பக்கத்தில் யார் இருக்கிறான்னு கேட்டீங்கன்னா பூமி பூமியை தான் நம்ம சென்டர் எடுத்துக்கிட்டோம் அதற்கடுத்து செவ்வா சேவகர்கள் அதற்கடுத்து குரு அதற்கடுத்து பாத்தீங்கன்னா சனி இப்ப என்ன செய்யும் திருப்பி நீல்வட்ட பாதையை சுத்தி வரும் இல்லையா மறுபடியும் சனி சனி நம்ம எடுத்துக்கிறோம் அதற்கு அடுத்தபடியே குருவை பார்த்துட்டீங்கன்னா எனக்கு தெரியும் குரு இருக்கிறார் அந்த குருவை நம்ம எடுத்துக்கிறோம் அதற்கு அடுத்தபடியே மறுபடியும் செவ்வாய் வருவார் செவ்வாய்க்கு அருகாமையில் பூமி பூமியை சென்டரா போட்டுக்கிறோம் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சுக்கரன் அதற்கு அடுத்த புதன் இந்த சூரியனை தான் நம்ம முதன்மையான ராஜ கிரகமாக சொல்கிறோம் அதனால தான் அரசு பணிக்கு நம்ம என்ன செய்கிறோம் சூரியனையும் செவ்வாயையும் அரசு பணிக்கு நம்ம எடுத்துக்கிறோம் ஏன்னா ஒரு அரசு பணியில் இருக்கிறவங்க விஸ்வாசியாக இருக்கணும் தொண்டர்களாக இருக்கணும் கடைசி வரைக்கும் வேலை செய்யணும் வேலையை விட்டுட்டு போயிடக்கூடாது சூரியன்கிறது ஆளுமை செவ்வாய்ங்கிறது அதிகாரம் தான் அரசு கிரகமா இருக்கக்கூடிய சூரியனையும் வச்சு தான் நம்ம வந்து அரசு வேலைக்கு நம்ம பார்க்குறோம் ஜோதிடத்தோட நாயகனா இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் முதன்மையான கிரகம் அதனாலதான் சூரியன் அரசன் அந்த காலத்துல முன்னுறவு சொல்லியிருக்கிறாங்க அப்போ சூரியன் அரசன் சந்திரன் அப்படின்னா அரசி இந்த ரெண்டு கிரகங்களை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு தேவையான நல்ல மின்காந்த கதிர்வீச்சுக்களை கொடுக்கறதுனால சூரியனும் சந்திரனும் நம்ம கண்ணால் பார்க்கறதுனால சுய ஒளி கொடுக்கக்கூடிய சூரியனை தந்தையாகவும் அந்த ஒளியை வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய சந்திரனை தாயாகவும் சித்தரிச்சு நம்ம சொல்லி அப்போ சூரியனை பொறுத்த வரைக்கும் அரசன் சந்திரன் அரசி இந்த அரசனுக்கு மதி மந்திரி ஆலோசனை சொல்லக்கூடிய நபர் யாருன்னா புதன் அதே மாதிரி அரசிக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் மந்திரின்னு சொல்லுவோம் அதுவும் பொதும்தான் அதே மாதிரி அரசனுக்கு தனிப்பட்ட முறையில் இருக்கும் அப்ப சுக்கரன் காமம் கலியாட்டத்தை சுகபோக அத்தனை வாழ்க்கையும் லக்ஸுரியான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய நபர் சுக்கரனா இருக்கிறனால அந்த புறத்துக்கு அதிபதியா சுக்கரன் நியமிச்சு வச்சிருக்கிறோம் அதனால அரசனுக்கு தனிப்பட்ட முறையில் அந்த புறம் அரசுக்கு தனிப்பட்ட முறையில் அந்த புறம் அதற்கு அரசனுக்கு சேவகர்கள் விஸ்வாசிகள் தொண்டர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க அதனால் சேவகர்கள் யாருன்னா செவ்வாய் நடத்துவோம் அந்த செவ்வாய் இங்கே அதிபதியாக போட்டு வச்சுருக்கிறோம் அதே மாதிரி அரசிக்கும் சேவகர்கள் பனிப்பெண்கள் தொண்டர்கள் விஸ்வாசிகளாக பனிப்பெண்கள் இருப்பாங்க அதனால் செவ்வாய் அங்கே அதிபதியாக போட்டு வச்சுருக்கிறோம் அரசனுக்கு குருகளை கல்வி அரசனை பொறுத்தவரைக்கும் வெளியே போய் கல்வி கற்றுக்க முடியாது அந்த அரசனுக்கு குருகுல கல்வி எந்த ஒரு விஷயத்தையும் இருக்கக்கூடிய இடத்துல கற்றுக்கணுங்கிறதுனால குருகுல கல்வி சொல்லித்தரத்துக்காக குருவை நியமித்து பாடசாலையை நியமித்து வச்சுருப்பாங்க அதனால் இங்கே குருகுலத்திற்கு அதிபதியாக குருவை போட்டு வச்சிருக்கிறாங்க அந்த குரு தான் அரசு குருவாக இருப்பார் அதற்கு அடுத்தபடியாக அரசிக்கும் தனிப்பட்ட முறையில் பாடசாலையும் குருகுலமாக இருக்கும் இது எல்லா அரண்மனைக்கும் பொதுவாகவே அகனை வெட்டி கிங்கர்கள் பாதுகாவலர்கள் கண்டிப்பாக பாதுகாவலர்கள் நிறுத்தி வச்சுருப்பாங்க இவங்க ரெண்டு பேர் தான் சனி அப்போ பார்த்துட்டிங்கன்னா சூரியன் அரசன் சந்திரன் அரசி புதன்னா மந்திரி சுக்கிரன் அந்த புறம் செவ்வாயினா சேவகர்கள் குருன்னு அரசகுரு சனினா பாதுகாவலர்கள் இந்த பாதுகாவலர்கள் வேற செவ்வாயின்னு சொல்லப்படக்கூடிய தொண்டர்கள் விசுவாசிகள் வேற இந்த இதைப் பிரிவில் பாதுகாப்புலாம் கொடுப்பாங்க இல்லைங்களா அந்த பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த சனி தொண்டர்கள்ங்கிறது என்ன விஸ்வாசிகள் உயிரை கூட கொடுப்பாங்க சனினா பாதுகாவலர்கள் இந்த பாதுகாவலர் இந்த பிரதமருக்கு இந்த ஜெட் பிரிவுல உயிரை கொடுத்தாவது காப்பாத்துறாங்க இல்லையா இப்படிப்பட்ட பாதுகாவலரை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் விசுவாசிகள் கிடையாது தன்னுடைய கடமை என்ன தன்னுடைய அரசனை காப்பாற்ற வேண்டிய கடமை நம்மளுக்கு இந்த ஊர் மக்களை காப்பாற்ற வேண்டிய கடமை நம்மளுக்குன்னு சொல்லி விஸ்வாசமிக்க கடினமான உழைப்பாளிகளாக இருக்கக்கூடியவங்க பாதுகாவலரா இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பணியில் இருக்கும் போது மட்டும்தான் பாதுகாப்பு கொடுப்பாங்க ஆனா செவ்வாயின் தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் விசுவாசிகளை பொறுத்த வரைக்கும் தான் உயிர் இருக்கிற வரைக்கும் தன்னோட அரசாங்க எதையும் செய்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க இந்த பாதுகாவலர்களை பொறுத்த வரைக்கும் நாட்டுக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க இந்த பாதுகாவலர்களை பொறுத்த வரைக்கும் விஸ்வாசிகளாக மண்ணுடைய சொல்படி கேட்டு நடக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இது எல்லாமே அந்த காலத்தில் உருவகப்படுத்தி சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க இது எதுவும் நம்ம சொல்ல கிடையாது இப்படி நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கும் பொழுது உங்கள் காலத்துக்கும் இந்த விஷயம் மறக்காது இதை ஒரு டைரியில் எடுத்து எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா காலத்துக்கு மறக்காது சிம்மத்தின் அதிபதி சூரியன் கடகத்தின் அதிபதி சந்திரன் மிதனத்தின் அதிபதி புதன் கன்னியின் அதிபதி புதன் துலாத்தின் அதிபதி சுக்கரன் ரிசபத்தின் அதிபதி சுக்கரன் விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய் அதே மாதிரி மேசத்தின் அதிபதி செவ்வாய் தனுசின் அதிபதி குரு மீனத்தின் அதிபதி குரு மகரத்தின் அதிபதி சனி கும்பத்தின் அதிபதி சனி சூரியன் சந்திரன் இரண்டும் வெளிச்சமான கிரகங்கள் அப்படின்னா அதற்கு எதிர்த்தன்மையில் இருத்தன்மை இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் வரும் அதே மாதிரி குருவை பொறுத்த வரைக்கும் படித்து பல விஷயத்தை முறையாக கற்றுக்கிட்டு அறிவின் மூலியமாக குருவாகிறார் அப்படின்னா அதற்கு எதிர்த்தன்மையில் புதனை பொறுத்த வரைக்கும் ராஜதந்திரி அவர் இயல்புலேயே நரித்தனம் ஞானம் இருக்கக்கூடிய நபர்கள்னா பரம்பரை பரம்பரையாக மந்திரிகளாக இருப்பாங்க இந்த குருவுக்கு என்ன திறமை படித்து கற்றுக்கிட்டு என்ன திறமை இருக்குதோ அதே ராஜதந்திரம் இருக்கக்கூடிய நபர்கள்னால் இந்த மந்திரிகளாக இருப்பாங்க அப்போ மந்திரிகளை பொறுத்த வரைக்கும் ஞானம்னு பேரு இந்த குருவுக்கு பேர் அறிவுன்னு பேரு எதிர் எதிர் தன்மையில் செயல்படும் அதே மாதிரி செவ்வாய்னா வீரம் இந்த செவ்வாய்க்கு எதிர்த்தன்மையில் பாத்தீங்கன்னா சுக்கரன்னா அழகு எல்லாம் எதிர்த்தன்மையில தான் இருக்கு இதெல்லாம் அந்த காலத்திலயே ஜோதிர சாஸ்திரத்தை எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுக்கு அத்தனை விஷயத்தையும் சொல்லிட்டு போயிருக்காங்க அதே மாதிரி இன்னைக்கு விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா சூரியன் தான நடுவுல இருக்கிற சூரியனை சுத்தி தானே எல்லா கிரகம் சுத்தி வருது அப்படின்னா ஜோதிர சாஸ்திரத்துக்கு மட்டும்தான் பூமி மைய கோட்பாட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம் இந்த ஜோதிர சாஸ்திரத்துல பூமியை நடுவுல வச்சு பூமியிலிருந்து நம்ம பாக்குறதா பூமி மய கோட்பாட்டை ஒரு கற்பனையாக வடிவமைச்சிருக்கிறோம் ஆனா சூரிய மயக் கோட்பாட்டை தான் உண்மை ஆனாலும் கூட ஜோதிர சாஸ்திரத்தை ஏன் அந்த இடத்துல பூமின்னு போட்டிருக்கிறாங்கன்னு பாத்துட்டீங்கன்னா இந்த பூமிக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி இருக்கு பாத்தீங்களா அந்த இடைவெளியை நீங்க சூரியன் இங்கே தூக்கி போட்டு பூமி இங்கே தூக்கி போட்டாலும் மாறாதுன்னு புரிஞ்சுங்க ஒரு பதிமூணு கோடி கிலோமீட்டர்னு வச்சுக்கோமே நீங்க சூரியனை தூக்கி இங்கே போட்டுருங்க பூமி தூக்கி இங்கே போடுங்க அது இடைவெளி மாறாது அப்ப பூமிக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளிங்கிறது எப்பயுமே மாறாதுங்கிறதுனால நம்ம இங்கே இருக்கக்கூடிய சூரியன் அத்தனையும் பூமின்னு புரிஞ்சுக்குங்க இந்த சூரியன் தூக்கி நடு மையத்தில் வச்சுட்டு பூமியை தூக்கி இங்கே போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கற்பனையாக பல விஷயம் புரியாதுங்கிறதுனால ஜோதிட சாஸ்திரத்துக்காக மட்டுமே இந்த பூமி மயக்கோட்பாட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு புரிஞ்சுக்குங்க ஜோதிட சாஸ்திரத்தை பூர்வ புண்ணியஸ்தானம் பூமி சந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் கேட்குறீங்கன்னா நாங்கள் சின்ம வீட்டை தான் பார்ப்போம் காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா ஒரு கற்பனைக்காக தான் சூரியன் அங்கே போட்டிருக்கிறோம் பூமி இங்கே போட்டிருக்கோம் உண்மையாலுமே சூரியன் சொல்ற அத்தனை விஷயம் பூமின்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஜோதிட பலன்கள் என்ன மேச பலதரப்பட்ட விஷயத்தை முதன்மையான ராசி மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் மீனம் தான் முதன்மையான வீடு அப்ப காலபுருஷ தத்துவப்படி பூர்வ ஸ்தானங்கிறது ஐந்தாம் இடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து அந்த ஐந்தாம் இடத்தை பார்த்தீங்கன்னா தான் வரும் அப்போ பார்த்துட்டீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி நம்ம என்ன செய்யறோம் பூர்வ புண்ணியஸ்தானம் நிலபலம் ஒரு தகப்பனாருடைய பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்குமா முப்பாட்டம் சொத்து கிடைக்குமான்னு பார்க்கறதுக்கு நம்ம என்ன செய்யறோம்னா சூரியனை வச்சு தான் நம்ம பார்த்துக்குறோம் ஏன் சூரியனை வச்சு பார்க்கறன்னு பார்த்துட்டீங்கன்னா இந்த பூமியை சூரியனாகவும் சூரியன பூமியாகவும் நம்ம கற்பனை பண்ணி வச்சுருக்கிறோம் அதனால ஜோதிட சாஸ்திரத்துக்காக மட்டுந்தான் பூமிமய கோட்பாட்டை எடுத்துக்கணும் மற்ற எல்லா விதத்திலையும் சூரியமய கோட்பாடு தான் சரி ரொம்ப நன்றிங்க அடுத்த பகிரை சந்திக்கலாம் வணக்கம் உங்க வாழ்க்கையில் நீ விரும்பக்கூடிய அனைத்து விஷயத்தை அடையணும் அப்படின்னா இந்த காணொலியை பாருங்க உங்களுக்கு வரக்கூடிய மனைவி அதிர்ஷ்டமானவங்களாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியே பாருங்கள் உங்க வாழ்க்கையில் உங்களுக்கு லக்கி நம்பர் எதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியே பாருங்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது கேட்டது அத்தனையும் நடக்கணும் கிடைக்கணும் அப்படின்னா இந்த காணொலியை பாருங்கள் ரொம்ப நன்றிங்க அடுத்த பேரை சந்திக்கலாம் வணக்கம்